அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஆடுகளுக்கு வந்து பார்த்தோன்னா முந்தானத்து தாங்க லிவர் டானிக் கொடுத்தேன். லிவர் டானிக்லாம் இது வரைக்கும் நம்ம கொடுத்ததில்ல. நம்ம ஒரு சில ஆடுகள்லாம் பார்த்தோன்னா குட்டிகளுக்கு முடி மண்ண மாதிரி இருக்குது, கொஞ்சம் பொந்த கட்டின மாதிரி இருக்குது. அதில் பூச்சி மருந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதில் பூச்சி மருந்து கொடுத்தேன். பூச்சி மருந்து கொடுத்தேன், சில இது தெரியல. அதுக்கு என்ன சொன்னாங்கன்னு பார்த்தோன்னா, ஒரு நண்பரும் நம்ம சேனலோட யூடியூபர்ஸ் தான், சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சொன்ன கருத்தும், அண்ட் then medical வச்சுருக்கிற நண்பர் ஒருத்தர் வந்து சொன்ன கருத்தும், லிவர் டானிக் வந்து குட்டி தெளிகிற வரைக்குமே போடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. முந்தானத்து போட்டால் நேற்றுக்கு போடல, இன்றைக்கி திரும்பவும் போடுறாங்க. என்ன போட்டுன்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருப்பேன். என்ன லிவர் டானிக்னு உங்களுக்கு காமிக்கிற மாதிரி இப்போ என்னென்னா, எப்போதுமே பார்த்தீங்கன்னா உங்கள் பையனும் பொண்ணும் தானே வந்து வீடியோவில் பூச்சி மருந்து போடுறதா இருக்கட்டும், அல்லது ஆடுகளை கழுவுறதா இருக்கட்டும், அல்லது ஆடுகள் தீவனம் கொடுக்குறது அவினாசம் மூணு தானே காமிப்பாங்கன்னு சொல்லி சொல்லாதீங்க. இது தம்பியோட பொண்ணும் பையனுங்க. இவங்க வந்து ரொம்ப ஆர்வப்பட்டாங்க. எப்பா பெருப்பா நானும் செய்கிறேன் பெருப்பா, நானும் செய்கிறேன் பெருப்பா, அக்காவையும் அண்ணனையும் வீடியோ காமிக்க என்னையும் காமிக்குமா அப்படின்னு சொன்னதால சரி நீங்கள் வாங்கன்னு சொல்லி அழைச்சிட்டு வந்தேன். எப்படி போகிறேன்னு பார்த்தோன்னா, பெரிய ஆடுகளுக்கு வந்து 5 மில்லிங்க. இந்த பாருங்கள், பெரிய ஆடுகள் 5 மில்லி சிரிஞ்சியில், சின்ன ஆடுகளுக்கு வந்து 3 மில்லி. தலைவன் வச்சுருக்காங்க பாருங்க, இது 3 மில்லிங்க. என்ன டானிக்கு கொடுக்குறோன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கை லீவ்னு சொல்லி ஒரு டானிக் கொடுக்குறோம். ஹெர்பல் லிவர் டானிக் சொல்லி சொன்னாங்க. இது வந்து ரேட்டு கம்மி தாங்க, 180 ரூபா தாங்க. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் நல்ல ரிசல்ட் வந்தால் கண்டிப்பாக உங்கள் நேயருக்கு சொல்கிறேன். இப்போ வந்து 2 நாள் அன்னைக்கு ரெண்டாம் அன்னையோட போடுறாங்க. இது போன்ற குட்டிகளை 3 மில்லி கொடுத்தா போதுமானதுங்க. இது போன்ற பெரிய ஆடுகள்லாம் பார்த்தோன்னா 5 மில்லிங்க. இது வந்து அவரளவுக்கு போட்டுன்னு ஆடு தெளிஞ்சுனாலும் சொல்கிறேன், தெளியலனாலும் சொல்கிறேன் கண்டிப்பாக நேயர்களுக்கு. நன்றி, வணக்கம்.